வணக்கம். நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில ஒரு பெரிய லட்சியம் இருக்கும் இல்லையா? ஆனா அந்த லட்சியத்தை நோக்கி போகும்போது கூடவே இந்த ஸ்ட்ரெஸ், சந்தேகம் எல்லாம் வந்து நம்மள பாடாப்படுத்தும். ஆனா அந்த பாரமே இல்லாம ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையோட வேலை செய்ய ஒரு வழி இருக்கு. அதுக்கு பேர் தான் தெய்வீக நம்பிக்கை. அது என்ன? வாங்க, அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய கனவை துரத்தும் போது என்னால முடியுமான்னு ஒரு கவலை, எல்லாம் சரியா நடக்குமான்னு ஒரு சந்தேகம், இதெல்லாம் இல்லாம எப்படிங்க முன்னேறது? இந்த கேள்வி நம்ம மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? இதுக்கு பதில் வெளியே எங்கேயும் இல்ல, நமக்குள்ளதான் இருக்கு. இது நாம செய்யற வேலைய நான் செய்யறேன்னு பாக்குறதுக்கு பதிலா ஏன் மூலியமா இது நடக்குதுன்னு பாக்குற ஒரு சின்ன மனமாற்றம் தான். ஆனா அதுக்கு சக்தி அதிகம். அது எப்படின்னு பார்க்கலாம். சரி, இந்த அசைக்க முடியாத மனநிலைன்னு சொல்றோமே, இத வெறும் வார்த்தையால சொன்னா புரியாது. ஒரு நிஜ சம்பவத்தை வச்சு பார்த்தா அதோட ஆழம் நமக்கு நல்லா புரியும். வாங்க, வரலாறுல நடந்த ஒரு முக்கியமான சம்பவத்தை பார்ப்போம். இப்ப நான் சொல்ற காட்சிய மனசுல கற்பனை பண்ணி பாருங்க. முகமது நபியும் அவரோட ஒரே ஒரு நண்பரும் உசுர காப்பாத்திக்கிறதுக்காக தப்பிச்சு ஓடுறாங்க. எதிரிகள் கூட்டம் அவங்கள விடாம துரத்திக்கிட்டே வருது. கடைசியா ஒரு குகைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. வெளியே எதிரிகளோட காலடி சத்தம், தப்பிக்கிறதுக்கு ஒரு வழியும் இல்ல. இக்கட்டான ஒரு நிலைமை. அந்த நேரத்துல கூட இருந்த நண்பர் அபுபக்கர் பயத்துல நடுங்கி போய் கேக்குறாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம், அவங்க நம்மள கண்டுபிடிச்சிட்டா என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க, அந்த நிலைமையில வேற என்னதான் தோணும்? இது ரொம்பவே இயல்பான ஒரு பயம்தானே. ஆனா நபியோட பதில் அந்த சூழ்நிலைக்கே சம்பந்தமில்லாத மாதிரி ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் ரொம்ப அமைதியா சொன்னாரு, நாம ரெண்டு பேர் இல்ல, மூணு பேர். என்னது, மூணு பேரா? அந்த குகைக்குள்ள எப்படி மூணாவது ஆள்? இந்த அசைக்க முடியாத அமைதி அவருக்கு எங்கிருந்து வந்துச்சு? யார் அந்த மூணாவது நபர்?
அந்த மூணாவது நபர் கடவுள். இதுதான் அந்த நம்பிக்கையோட ஆணிவேர். நபியோட மனநிலை ரொம்ப தெளிவா இருந்துச்சு. இந்த லட்சியம் ஜெயிக்கணும்னு இறைவனை முடிவு பண்ணிட்டா இந்த உலகமே ஒன்னு சேர்ந்து எதிர்த்தாலும் அது நடந்தே தீரும். ஒருவேளை இது நடக்கக்கூடாதுன்னு அவன் முடிவு பண்ணிட்டா இந்த உலகமே நம்மளை காப்பாத்த நினைச்சாலும் முடியாது. இந்த தெளிவுதான் அந்த அமைதிக்கு காரணம்.
நபியோட இந்த நம்பிக்கையை பார்க்கும்போது சிலருக்கு இது எனக்கெல்லாம் தெரியும்னு சொல்ற மாதிரி ஒரு ஆணவமா தெரியலாம். ஆனா அந்த தெய்வீக நம்பிக்கைக்கும் சாதாரண அகங்காரத்துக்கு நடுவுல ஒரு நூல் அளவுல தான் வித்தியாசம் இருக்கு. ஆனா அது ரொம்ப ரொம்ப முக்கியமான வித்தியாசம். வாங்க, அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். இங்க தான் முக்கியமான பாயிண்டே இருக்கு. தெய்வீக நம்பிக்கைங்கிறது நாம எடுத்துக்கிட்ட லட்சியத்து மேல வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த நோக்கம் கண்டிப்பா ஜெயிக்குங்கிறதா அதோட மையம். ஆனா அகங்காரம் அப்படி இல்ல. அது நம்ம மேல நாமளே வச்சுக்கிற நம்பிக்கை. நான் ஜெயிப்பேன் அப்படிங்கறதா அதோட மையம். ஒன்னு ஒரு பெரிய சக்தி கிட்ட சரணடைகிறது, இன்னொன்னு நம்மள நாமளே முன்னிறுத்துறது. அப்போ அகங்காரங்கிறது ஒரு கெட்ட விஷயமா? அதை நாம முழுசா அழிச்சிடணுமா? இங்கதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. சில நேரங்கள்ல நம்ம பயணத்தை ஆரம்பிச்சு வைக்கிறதே இந்த அகங்காரம்தான்.
இந்திய தத்துவ ஞானியான ஸ்ரீ அரவிந்தர் இது ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அகங்காரம் ஒரு சொத்து, அகங்காரம் ஒரு பொறுப்பு. பார்க்க முரணா இருந்தாலும் இந்த ஒரு வரியில பெரிய அர்த்தம் இருக்கு.
இத நாம இப்படி புரிஞ்சுக்கலாம். ஆரம்ப கட்டத்துல ஒரு வேலையை செய்யணும்னா நான் சாதிக்கணும்னு ஒரு ஈகோ தேவைப்படுது. அது ஒரு ஸ்டார்டிங் புஷ் மாதிரி, ஒரு சொத்து மாதிரி நமக்கு உதவுது. ஆனா நம்ம வளர்ந்து ஒரு நிலைக்கு போனதுக்கு அப்புறம் அதே ஈகோவை புடிச்சுக்கிட்டு தொங்கனா அது நம்ம வளர்ச்சிக்கு ஒரு தடையா, ஒரு சுமையா மாறிடும்.
சரி, அப்போ இந்த மாற்றம் எப்படி நடக்கும்? நம்மள முன்னிறுத்துற அந்த ஈகோ நிலையில இருந்து ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக வேலை செய்யற நிலைக்கு மாறுறது எப்படி? இதுதான் இங்க முக்கியமான கேள்வி. இதுக்கு மூணு படிகள் இருக்கு. முதல்ல, நீங்க செய்யற வேலை மேல, அந்த லட்சியத்து மேல ஒரு ஆழமான பக்திய, ஈடுபாட்டை வளர்த்துக்கணும். ரெண்டாவது, நான் சாதிக்கணுங்கிற அந்த தனிப்பட்ட ஆசையோட சக்திய அந்த லட்சியத்தை நோக்கி திருப்பி விடணும். மூணாவதா, உங்க மேல நம்பிக்கை வைக்கிறத விட்டுட்டு அந்த வேலை கண்டிப்பா நடக்கும்னு அந்த வேலையின் மேல நம்பிக்கை வைக்கணும்.
இதுதான் நம்ம அடைய வேண்டிய இறுதி நிலை, அகங்காரம் இல்லாத தன்னம்பிக்கை. இதுல உங்களுக்கு கிடைக்க போற புகழோ பாராட்டோ முக்கியம் இல்ல, அந்த லட்சியம் ஜெயிக்கிறது தான் முக்கியம். அதனால தான் யார் என்ன சொன்னாலும் என்ன நடந்தாலும் இந்த நம்பிக்கையை அசைக்கவே முடியாது.
இப்போ இந்த கேள்வி உங்களுக்காக. உங்க வாழ்க்கையில நீங்க சேவை செய்யற உங்களை விட ஒரு பெரிய தெய்வீக பணி எதுன்னு நினைக்கிறீங்க? அது உங்களோட வேலையா இருக்கலாம், உங்க குடும்பமா இருக்கலாம், இல்ல ஒரு சமூக சேவையா கூட இருக்கலாம். அந்த ஒன்ன கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா நீங்களும் இந்த மன அழுத்தமே இல்லாத ஆழமான நம்பிக்கையை அடைய முடியும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.